இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் விவரங்களை கூறுவதற்கு முன்னால் மத்தேயு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆபிரகாமுடன் சம்பந்தப்படுத்தி அறிமுகம் செய்கிறார். இந்த சம்பந்தம் விசுவாசத்தின் ஆதாரத்தில் உண்டானது. இது கிருபையினால் உண்டானதாகும். ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, ஆபிரகாமைப் போல கர்த்தரை விசுவாசிக்கிற யாவருக்கும் இந்த சம்பந்தம் அல்லது உறவு பொருந்தும். ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்படுகிறார். ஆபிரகாம் நூறு வயதானவனாய் இருந்தான். தன் சரீரமும் சாராளின் கர்ப்பமும் செத்துப்போனது என்று அறிந்திருந்தும் அவன் விசுவாசத்தில் உறுதியுள்ளவனாயிருந்தான். நூறு வயதிற்கு பின் ஈசாக்கை பெற்றான். அவன் விசுவாசம் வைத்து தேவனுடைய கிரியைகளை கண்டான். அவன் விசுவாசத்தில் உறுதிப்பட்டு தனக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணின தேவன் தம் வாக்கை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று நம்பி விசுவாசத்தோடு காத்திருந்தான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்கிற வசனம் ஆபிரகாமுக்காக அல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டுள்ளது. நமக்கும் அந்த விசுவாசம் நீதியாக எண்ணப்படும். நமக்காக கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து ஜீவன் தந்தார் என்பதையும், மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தார் என்பதையும், இன்றும் ஜீவிக்கிறார் என்பதையும் விசுவாசிக்கும் யாவருக்கும் அது நீதியாக எண்ணப்படும். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்று ஆபிரகாமைப் போல நீதிமான் என்று அழைக்கப்படும் ஒரு மேன்மையான வாழ்க்கையை பெற்று அனுபவிக்க தேவன் தாமே உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன். நன்றி.